நமது விருச்சிகம் ராசி கேட்டை நட்சத்திரம் ஆகஸ்ட் மாத ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். நான்காம் வீட்டில் ராகு சஞ்சரித்தால் சொத்து, செல்வம் மற்றும் சமூக அந்தஸ்தில் திடீர் லாபம் கிடைக்கும். ஒரு நபருக்கு அசாதாரணமான அல்லது வழக்கத்திற்கு மாறான வீட்டுச் சூழல் இருக்கலாம் அல்லது வழக்கத்திலிருந்து வேறுபட்ட விஷயங்களில் விருப்பம் இருக்கலாம். ராகுவின் செல்வாக்கு ஒரு வெற்றிகரமான தொழில் வாழ்க்கையையும் சமூகத்தில் அங்கீகாரத்தையும் ஏற்படுத்தும். ஐந்தாம் வீட்டில் சனி சஞ்சரிப்பது சவால்களையும் வாய்ப்புகளையும் கொண்டு வரக்கூடும். இது படைப்பு வெளிப்பாடு, காதல் வாழ்க்கை மற்றும் குழந்தைகளின் பிறப்பை தாமதப்படுத்தலாம் அல்லது கட்டுப்படுத்தலாம். இருப்பினும் இது ஒழுக்கம், பொறுப்பு மற்றும் இந்த பகுதிகளில் தீவிர அணுகுமுறையை வளர்க்கும், இறுதியில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சி மற்றும் மாற்றத்திற்கு வழிவகுக்கும். எட்டாவது வீட்டில் வியாழன் இருப்பது ஆன்மீகம், அமானுஷ்ய அறிவியல் மற்றும் மறைக்கப்பட்ட அறிவு ஆகியவற்றில் ஆழ்ந்த ஆர்வத்தைக் குறிக்கலாம். எட்டாவது வீடு பரம்பரை சொத்துக்களைக் குறிக்கலாம், ஆனால் குருவின் செல்வாக்கு எதிர்பாராத நிதி ஆதாயங்களுக்கும் வழிவகுக்கும். வியாழன் உறவுகளுக்கு நேர்மையையும் விசுவாசத்தையும் கொண்டு வர முடியும், ஒருவரின் துணையுடன் வலுவான பிணைப்பை வளர்க்க முடியும். பத்தாவது வீட்டில் உள்ள கேது வேலை செய்வதற்கான ஒரு பாரம்பரியமற்ற அணுகுமுறையாக வெளிப்படலாம், சில சமயங்களில் ஒரு கிளர்ச்சி அல்லது வழக்கத்திற்கு மாறான போக்கைக் கொண்டிருக்கலாம். பத்தாவது வீட்டில் கேது இருப்பது தொழில் அல்லது பொது வாழ்க்கை தொடர்பான தீர்க்கப்படாத கர்மக் கடன்களைக் குறிக்கலாம். இது சமூகத்திற்கு சேவை செய்ய அல்லது பங்களிக்க வேண்டிய தேவையாக வெளிப்படும். 11ஆம் வீட்டில் செவ்வாய் சஞ்சரிப்பது சமூக அங்கீகாரம் மற்றும் பொருள் ஆதாயங்களுக்கான வலுவான உந்துதலைக் குறிக்கிறது. இந்த நிலைப்பாடு ஒரு நபர் லட்சியம், குறிக்கோள் சார்ந்தவர் மற்றும் அவரது சமூக வலைப்பின்னல் மற்றும் முயற்சிகள் மூலம் வெற்றியை அடைய வாய்ப்புள்ளது என்பதைக் குறிக்கிறது. இருப்பினும் இது அவரது இலக்குகளை அடைவதில் போட்டித்தன்மை மற்றும் ஒருவேளை ஆக்ரோஷமான அணுகுமுறைக்கு வழிவகுக்கும். ஒன்பதாவது வீட்டில் சூரியன் இருப்பது ஒரு வலுவான ஆன்மீக நாட்டத்தையும் வாழ்க்கையின் ஆழமான அர்த்தத்தை புரிந்து கொள்ளும் விருப்பத்தையும் குறிக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பெரும்பாலும் கற்றல் மீதான அன்பைக் குறிக்கிறது, குறிப்பாக தத்துவம், மதம் மற்றும் உயர்கல்வி ஆகிய துறைகளில். வாழ்க்கையில் ஒரு வலுவான நம்பிக்கை அமைப்பும் நோக்க உணர்வும் பெரும்பாலும் இருக்கும்.